நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள்.
விழுப்புரத்தில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி மற்றும் மஞ்சப்பை மரக்கன்று வழங்குதல். விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் சுற்றுச்சூழல் விழிப்புணர்வு பேரணி மற்றும் மஞ்சப்பை மரக்கன்றுகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த பேரணிக்கு இடைநிலை மாவட்ட கல்வி அலுவலர் எஸ். We. Sekar தலைமை தாங்கினார். தனியார் பள்ளிகள் மாவட்ட கல்வி அலுவலர் சண்முகவேல், மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் ஆனந்த சக்திவேல் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக உதவி காவல் கண்காணிப்பாளர் ரவீந்தர் குமார் குப்தா கலந்து கொண்டு பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியானது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து விழுப்புரம் நான்கு முனை சந்திப்பு வரை நடைபெற்றது. பேரணியில் கலந்து கொண்ட மாணவர்களுக்கு மஞ்சப்பை மற்றும் மரக்கன்றுகள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் கல்லூரி முதல்வர் பொற்செல்வி, விழுப்புரம் கல்வி மாவட்ட ஜூனியர் ரெட்கிராஸ் மாவட்ட கன்வீனர் பாபு செல்லத்துரை, ஓசோன் பாதுகாப்பு இயக்கம் மாவட்ட தலைவர் ராமன், தேசிய பசுமைப்படை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் நாகமுத்து, காவலர் சிறுவர் சிறுமியர் மன்ற ஒருங்கிணைப்பாளர் செல்வராஜ், தமிழழகன் கல்லூரி துணை முதல்வர் கார்த்திக் மற்றும் இ. எஸ். செவிலியர் கல்லூரி மற்றும் தெய்வானை அம்மாள் பெண்கள் கல்லூரி மாணவர்கள் கலந்து கொண்டனர். என். எஸ். எஸ். ஒருங்கிணைப்பாளர் மீனாட்சி பேரணிக்கான ஏற்பாடுகளை செய்திருந்தார். நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் அருண் பிரகாஷ்.
ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பேருந்து நிலையத்தில் மாதந்தோறும் பௌர்ணமி அன்று அன்னதானம் வழங்கி வரும் ஸ்ரீ ஜோதிலிங்கேஸ்வரர் சிவனடியார் சேவா பப்ளிக் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் பல்வேறு ஆன்மீக பணிகள், பள்ளி மாணவ மாணவிகளுக்கு உதவி செய்தல், மரம் நடுதல், இரத்த தான முகாம் நடத்துதல், மருத்துவ முகாம் நடத்துதல், துப்புரவு பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குதல் போன்ற எண்ணற்ற பொது சேவை பணிகளை செய்து வருகின்றனர். இதில் உதவி செய்ய விருப்பமுள்ளவர்கள் தொடர்பு கொள்ளவும். நிறுவன தலைவர் ஜெய் மாருதி சரவணன், எண் மூன்று, ராஜ முதலியார் தெரு, ஆற்காடு, ராணிப்பேட்டை மாவட்டம். மேலும் விவரங்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு மூன்று நான்கு பூஜ்ஜியம் ஐந்து ஒன்பது ஐந்து இரண்டு எட்டு பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு ஒன்று எட்டு ஏழு ஒன்பது இரண்டு நான்கு என்ற எண்ணை தொடர்பு கொள்ளவும்.